நாகப்பட்டினத்தில் உள்ள திரு களாச்சேரியில் அமைந்துள்ள அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயிலை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். அமைதியான இயற்கை சூழ்ந்த இடத்தில் இங்கே எம்பிரான் அருளாட்சி செய்கின்றார். ராகு கேது சர்ப்ப தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் அற்புதமான தலம். வரப்பிரசாதியாக நாகநாத சுவாமி இங்கே அமைந்துள்ளார். முதலில் நந்தியம் பகவானை தரிசனம் செய்தோம். பிரதோஷம் தோறும் நந்தியம் பகவானை வணங்கி இங்கு இருக்கும் இறைவனையும் இறைவியையும் தரிசித்து பக்தர்கள் கைமேல் பலனை பெறுகின்றார்கள். இந்த திருக்கோயிலை சுற்றி வருகையில் அதனுடைய பழமையை நம்மால் உணர முடிகின்றது. முதலில் வேழமுகனை நாம் தரிசனம் செய்கின்றோம். தும்பிக்கையான் மீது நம்பிக்கை வைத்தால் நாம் கேது ராகு தோஷங்களிலிருந்து விடுபடலாம். திகடச் சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணியாவுரை விகடச் சக்கரன் மெய் பதம் போற்றுவாம் என்று அந்த பிள்ளையாரின் திருப்பாதங்களை வணங்கி இங்கு இருக்கும் இளவலாம் முருகப் பெருமானை வள்ளி தெய்வ யானையோடு நாம் தரிசனம் செய்கின்றோம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் என்று அருணகிரியார் அற்புதமாக கந்தர் அலங்காரத்தில் சொல்கின்றார். அதன் வழியில் இங்கு இருக்கும் TAMIL கடவுளை மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈரார் தோள் போற்றி என்று உருகி வணங்கினோம் என்றால் நவ கிரக தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். இங்கே குரு வடிவமாக யோக கோலத்தில் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி என காட்சியளிக்கின்றார். தென்முகக் கடவுளை தரிசித்த நாம் அண்ணாமலையாரின் ஐதீகத்தை உணர்த்தும் அடிமுடி காணா அந்த அற்புத ஜோதியை நாம் கண்குளிரக் கண்டோம். அந்த லிங்கோத்பவரை தரிசனம் செய்து இங்கு இருக்கும் விமானத்தை நாம் வணங்கி நம்முடைய தலையெழுத்தை மாற்றும் வாணியின் நாயகனாம் பிரம்ம தேவரையும் தரிசனம் செய்கின்றோம். ராகு காலத்தில் துர்கா தேவி அவளை வழிபாடு செய்தால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும்.
துர்கே காளி துர்க்க விநாசினி அகிலாண்டேஸ்வரி ஜெயகாளி என்று இங்கு இருக்கும் நம்முடைய அறியாமை மீது நின்ற கோலத்தில் அருள் செய்யும் இந்த அற்புத தெய்வத்தையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். இந்த ஆலயத்தில் இருக்கும் சண்டிகேச நாயனாரை வணங்கி இந்த ஆலயத்தின் கஷேத்திர பாலகராம் பைரவரையும் தரிசனம் செய்யும் பாக்கியம் பெற்றோம். இந்த ஆலயத்திற்கு உமாதேவியானவள் வந்து பல காலம் தவம் செய்தாளாம். அவள் தவம் செய்யும் பொழுது இந்த கஷேத்திரத்தையும் அவளையும் பைரவராக இந்த அற்புத மூர்த்தியானவர் பாதுகாத்தார். இங்கு எங்கு நோக்கினும் தும்பிக்கையானுடைய அற்புத திருவுருவச் சிலை உள்ளது. கேதுவிற்கு விநாயகர் வழிபாடு, ராகுவின் தோஷத்திற்கு துர்காவின் வழிபாடு என ஆக மொத்தத்தில் அந்த இரண்டு கிரகங்களின் எல்லா தீமைகளையும் களையும் அற்புத தலத்தை இப்பொழுது நாம் கண்டு கொண்டு இருக்கின்றோம். பிள்ளையாருக்கும் நாகருக்கும் இடையே அருள் பாலிக்கும் ஆதி நாகநாதரை நாம் இப்பொழுது தரிசனம் செய்கின்றோம். கம்பீரமான தோற்றத்தோடு சிவாய நம என்று சொல்பவருக்கு அபாயம் என்றும் இல்லை என்று நம்பிக்கை கொடுக்கும் மூர்த்தமாக நமக்கு காட்சியளிக்கின்றார். இந்த தல புராணத்தின்படி ஒருமுறை சிவபெருமானும் பிரம்மதேவரும் பகடை விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஏதோ ஒரு தருணத்தில் பிரம்மதேவர் சிவனை பரிகசிக்க சிவபெருமான் கோபமுற்று பிரம்மாவை பாம்பாகும்படி சபித்தாராம். தன்னுடைய அந்த பாப விமோசனத்திற்காக பிரம்மதேவரும் இந்த ஆலயத்திற்கு எழுந்தருளி இங்கு உறையும் இறைவனை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். அப்படி பிரம்மதேவனும் சாப விமோசனம் பெற்ற தலம் ஆதலால் இங்கு வந்தவர்கள் இறைவனின் அருளால் தங்களுடைய தலையெழுத்தையும் மாற்றிக்கொள்ளலாம். கோயில் என்று போற்றப்படும் தில்லையில் அம்பிகையின் பெயர் சிவகாம சுந்தரி. அதே நாமத்தோடு இந்த ஆலயத்திலும் அம்பிகையானவள் அழகாக அருள் பாலிக்கின்றாள். மூல கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம், நீலத் திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியேன் நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று இவளை நாம் சரணடைவோம். நான்கு கரம் கொண்டு எதற்கும் அஞ்சேல் தாயன உங்களை ரட்சிக்க நான் இருக்கின்றேன் என்ற அழகான தோரணையில் அம்பிகையானவள் இங்கே ஜோதி வடிவாக பல ஜோதிகளுக்கு இடையே நின்ற கோலத்தில் நேர்த்தியான அலங்காரத்தில் அருள் பாலிக்கின்றாள். நித்திய சுமங்கலியாக, நித்திய கல்யாணியாக வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் கொடுக்கும் அம்பிகையை நாம் தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒருமுறை கயிலையில் சிவபெருமானின் சாபத்தினால் அம்பிகை திரு குரா மரமாக மாறினாள். மகாவிஷ்ணுவோ நாக பாம்பு உருவெடுத்தார். இருவரும் தங்களுடைய சாப விமோசனம் பெற இந்த அற்புதமான தலத்திற்கு வந்தார்கள். அம்பிகையானவள் தினந்தோறும் சந்திர புஷ்கரணியில் தீர்த்தமாடி இறைவனை வணங்கினாள். திருமாலோ அங்கு இருக்கும் ஞான தீர்த்தத்தில் நீராடி இங்கு உறையும் சிவபெருமானை வணங்கினார். இப்படி இருவரும் தொடர்ந்து வழிபாடு செய்து தங்களுடைய பாவத்திலிருந்து விடுபட்டார்கள். தெய்வங்களின் பாவத்தையே நிவர்த்தி செய்யும் தலம். அதனால் நாம் இந்த தலம் சென்றால் நம்முடைய பாவங்களும் நம்மை விட்டு அகலும் என்பது சர்வ நிச்சயம். அம்பிகை திரு குராமரமாக இருந்ததால் இந்த தலம் திரு குராச்சேரி என்றும் அழைக்கப்படுகின்றது.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
மகாவிஷ்ணு சிவகாம சுந்தரி இருவரும் திருக்கைலாசம் சென்று சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ஆபரணமாகப்பட்டது அம்பிகை ருத்ராட்ச மாலையை பார்த்து மரத்தால செய்யப்பட்டது என்று சுட்டிக்காட்டி பேசியதனால் இன்றே கணமே அம்பிகை திருக்குறா மரமாக பங்குனி உத்திர திருநாளில் சுய உருவ பெறுவீர்கள் என்று சிவபெருமான் சாபந்தந்தரினார். மற்றோர் ஆபரணம் சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ஆதிசேஷனை பார்த்து நாகப்பாம்பு என்று சுட்டிக்காட்டி பேசியதனால் இன்றைய கணமே மகாவிஷ்ணு நாகரூபமாக சாபம் பெற்று அந்த சாபம் விமோசனம் பெறுவதற்காக தவம் இருந்து சிவபெருமானின் வழிபாட்டம்பிகை கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் சந்திர புஷ்கரணியில் தீர்த்தமாடியும் திருமால் பங்குனி உத்தரத்தன்று ஞான தீர்த்தத்திலும் சுய உருவ பெற்று திருவுருவ பெறுவீர்கள் என்று சிவபெருமான் திருக்கைலாசத்தில் சாபம் தந்தருளினார். அந்த சாபம் விமோசனம் பங்குனி உத்திர திருநாளில் சுபமுகூர்த்த நாளில் நடைபெற்றதாக ஸ்தல புராணம் அருள்கின்றன. திருக்குறா நிழல்தனில் ஆதி பரம்பொருளாக உலாவிய பெருமானே போற்றி போற்றி. அம்பிகை திருக்குறா மரமாக பங்குனி உத்திர திருநாளில் சுய உருவ பெற்றதால் சிவகாம சுந்தரி என்று அழைக்கப்படுகின்றன. மகாவிஷ்ணு நாகரூபமாக சுய உருவ பெற்றதால் சுவாமியை ஸ்ரீ நாகநாத சாமி என்று அழைக்கப்படுகின்றன. இன்றைக்கும் புற்றுடன் ஸ்தலத்தில் லிங்கத்திற்கு அருகாமையில் பூஜை செய்து வாழ்ந்து வருகிறது.
நிறைவாக கருவறையில் குடிக்கொண்டு இருக்கும் ஸ்ரீ நாகநாத சுவாமியை நாம் தரிசனம் செய்கின்றோம். பிரம்மதேவரும் விஷ்ணுவும் நாக பாம்பு வடிவமெடுத்து இந்த தலத்திலிருந்து சாப விமோச்சனம் பெற்றதால் இறைவனுக்கு நாகநாதர் என்ற நாமம் கிட்டியது. திரு நாகேஸ்வரம், கீழ்ப்பரும் பள்ளம், காளஹஸ்தி போன்ற பல நாகதோஷ நிவர்த்தி தலங்களைப் போல இங்கு குடிக்கொண்டிருக்கும் நாகநாத சுவாமியை வழிபாடு செய்தால் ராகு கேது சர்ப்ப தோஷங்களிலிருந்து நாம் கண்டிப்பாக விடுபெறலாம். இன்றளவும் ராகு கேது பெயர்ச்சி என்பது இந்த ஆலயத்தில் விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாகநாத சுவாமி கம்பீரமாக நாகாபரணம் தாங்கிக் கொண்டு அற்புத அலங்காரத்தோடு நம்மை ரட்சிக்கின்றார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றுமே சிறப்பான தலம். இந்த நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள திருக்களச்சேரி என்ற தலத்திற்கு வருவோம். வாழ்க்கையில் பல நன்மைகளையும் பெறுவோம்.
வேயிரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.